கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தாலா இந்த உலகத்தின் வாழ்க்கையை மறுமையின் நிரந்தரமான வாழ்க்கைக்குரிய நற்செயல்களை ஈட்டிக் கொள்கின்ற களமாக அமைத்திருக்கின்றார். இஸ்லாத்தினுடைய மிக அடிப்படையான நம்பிக்கைகளிலே ஒன்று மறுமை நம்பிக்கை. அந்த நம்பிக்கை வலியுறுத்தப்படாத தத்துவங்களை பின்பற்றக்கூடியவர்கள் இந்த உலக வாழ்க்கையை நிரந்தரமானது என்றும் வாழ கிடைத்த வாய்ப்பென்றும் இந்த வாய்ப்பை முடிந்த அளவுக்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்றும் இந்த உலகத்தினுடைய இன்பங்களை எல்லாம் அதனுடைய கடைசி சொட்டு வரை நாம் அனுபவித்து அறிந்து பார்த்து விட வேண்டும் என்றும் கருதுகின்றார்கள். எனவே அந்த தத்துவத்தை பின்பற்றக்கூடியவர்களெல்லாம் உலக வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய எந்த சிறிய இன்பங்களையும் அவர்கள் விட்டு வைப்பதில்லை. சிறிய இன்பங்களை கூட விட்டு வைப்பதில்லை என்று சொன்னால் பெரிய பெரிய சுகங்களையும் ஆடம்பரங்களையும் படோடாபங்களையும் உல்லாச வாழ்வையும் எப்படி அவர்கள் விட்டு விடுவார்கள்? எனவேதான் இந்த உலகத்தில் பதவிகளுக்கும் பவிசுகளுக்கும் உல்லாசங்களுக்கும் மனிதன் போட்டி போட்டுக் கொள்கிறான். அந்த பதவியினுடைய சுகத்தை அனுபவித்தவர்கள் அதிலிருந்து அவ்வளவு சீக்கிரத்திலே வெளியேறிவிட வேண்டும் என்று நினைப்பதில்லை என்பதற்கும் மாறாக ஏதாவது தகுடு தத்தங்களை செய்து, ஏதாவது பித்தலாட்டங்களை செய்து, ஏதாவது சில அயோக்கியத்தனங்களை செய்து அந்த பதவியிலே நீடிப்பதற்கான வாய்ப்புகளையும் வழிகளையும் கண்டறிகின்றார்கள். ஒரு நாள் இந்த பித்தலாட்டங்கள் மக்கள் மன்றத்திலே வெளியிடப்பட்டு நாம் அவமானப்பட்டு நிற்க வேண்டிய நேரிடுமே என்பதை பற்றியெல்லாம் அவர்களுக்கு கவலை இல்லை. அவர்களுக்குரிய கவலை எல்லாம் எதையாவது செய்ய வேண்டும், இந்த பதவியிலே ஒட்டி கொள்ள வேண்டும் என்பதன்றி வேறு எதுவும் கிடையாது. ஆனால் இஸ்லாம் இவைகளையெல்லாம் மனித சமுதாயத்துக்கு சேவை செய்வதற்கு கிடைத்த வாய்ப்பாக நீங்கள் பார்க்க வேண்டுமே அன்றி அதை அனுபவித்துக் கொள்வதற்கு கிடைத்த வாய்ப்பாக நீங்கள் பார்க்கக்கூடாது என்று இஸ்லாம் வலியுறுத்தி கொண்டே வருகின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களிடத்திலே ஒருவர் கேட்கிறார், அல்லாஹ்வுடைய திருத்தூதரே, உலகம் முடிவு நாள் எப்போது வரும் என்று கேட்கிறார். இந்த கேள்வியை நபித்தோழர்கள் பலரும் கேட்டிருக்கிறார்கள். மனித உருவத்தில் வந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் கேட்டார்கள், கியாமத் நாள் எப்போது வரும் என்று. அப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கேட்பவருக்குத்தான் என்னை விட அதற்கான பதில் நன்றாக தெரியும் என்று சொன்னார்கள். இந்த பதிலை கேட்டுத்தான் நபித்தோழர்கள் வியப்படைந்தார்கள். அவர்கள் கேள்விகளையெல்லாம் கேட்டு சென்றதற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இப்போது வந்து இந்த கேள்விகளை கேட்டவர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டபோது, அது அல்லாஹ்வுக்கும் உன்னுடைய திருத்துதருக்கும் தான் தெரியும் என்று தோழர்கள் பதில் சொல்ல, அதற்கு பெருமானார் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் இப்போது வந்திருந்தார்கள். அத்தாக்கும் யுஅல்லிமுக்கும் தீனக்கும், உங்களின் மார்க்கத்தின் அடிப்படைகளை உங்களுக்கு கற்றுத்தரத்தான் அவர்கள் மனித உருவத்திலே வந்து ஏதோ தெரியாத நபரை போல கேள்விகளை கேட்டுவிட்டு போனார்கள் என்று சொன்னார்கள். இப்படி எல்லோரும் உலகம் முடிவு நாள் எப்போது வரும் என்று அறிந்து கொள்ளுகின்ற ஆர்வத்தில் அப்போது தோழர்கள் இருந்தார்கள். அந்த ஆர்வத்தை தான் ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேள்வியாக கேட்டார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்கின்றோம். இதே போல ஒரு நபி தோழர் கேட்டார், அல்லாஹ்வின் திருத்துதரை, உலக முடிவு நாள் எப்போது வரும் என்று. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அமானிதங்கள், நம்பிக்கை இவைகளெல்லாம் துரோகம் செய்யப்படுமானால், அமானிதங்கள் வீணடிக்கப்படுகின்ற போது, மக்கள் மன்றத்தில் நம்பிக்கை துரோகங்கள் சர்வசாதாரணமாக நடைபெறுகிற போது உலக முடிவு நாள் வந்துவிடும் என்று சொன்னார்கள். நம்பிக்கைக்கு எப்படி ஒரு மனிதன் துரோகம் செய்வான் என்று வியப்படையக்கூடிய அளவுக்கு தோழர்கள் அந்த நம்பிக்கைக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த காரணத்தினால் அந்த தோழர் கேட்டார், வமா யுதாத்துஹா யா ரசூலல்லாஹ், நம்பிக்கைக்கு துரோகம் செய்வது என்றால் என்ன என்று கேட்டார். அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா உசிதல் அம்ரு இலா கைரி அஹ்லிஹி ஃபந்ததிரிஸா, தகுதியற்றவர்களிடத்திலே தலைமை பொறுப்பு ஒப்படைக்கப்படுமானால் அப்போது நீ உலக முடிவு நாளை எதிர்பார்த்துக் கொள் என்று சொன்னார்கள். தகுதியற்றவர்களை எல்லாம் தேடி பிடித்துக் கொண்டு வந்து அவருடைய தகுதிக்கு மீறிய பொறுப்புகளை சமுதாயம் சுமத்துகின்ற போது அந்த சமுதாயம் அழிவை நோக்கி செல்லுகின்றது. இப்படி சமுதாய அமைப்புகளில் நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்களை எல்லாம் விட்டுவிட்டு தகுதியற்றவர்களிடத்திலே பொறுப்புகளை கொடுக்கின்ற போது அவர்கள் அந்த நிர்வாகத்தை நடத்த தெரியாமல் சீரழித்து விடுகின்றார்கள். சீரழிந்த பிறகு இந்த உலகம் ஏன் இருக்க வேண்டும், அது அழியத்தானே வேண்டும் என்று அல்லாஹ் அதை அழித்து விடுகிறான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே தகுதி உள்ளவர்கள் அந்த பொறுப்புகளில் எந்த பொறுப்பாக இருப்பினும் சரி, தகுதி உள்ளவர்கள் அதிலே தேர்ந்தெடுக்கப்படாமல் தகுதியற்றவர்களிடத்திலே பொறுப்புகள் ஒப்படைக்கப்படுவது என்பது உலக முடிவு நாளின் அடையாளம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லுகிறார்கள். அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா என்கிற ஒரு புகழ்மிக்க நபித்தோழர், நபித்தோழர்களில் அவர் உலகப்பற்றவர் என்று அறியப்பட்டவர்கள்.
சமூகத்தில் நடக்கின்ற தவறுகளை எல்லாம் கொஞ்சம் கூட அவர்கள் பொறுத்து கொண்டதில்லை. சின்ன சின்ன பிழைகள் நடக்கின்ற போது கூட அந்த பிழைகளின் அளவுக்கல்லாமல் கூடுதலாக தன்னுடைய உணர்ச்சிகளை அவர்கள் வெளிப்படுத்தக்கூடியவர்கள் என்று நபித்தோழர்களின் காலத்திலேயே அவர்கள் பெயர் எடுத்தவர்கள் அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அரசு பொறுப்பிலே பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அரசு ஊழியர்களாக இருக்கக்கூடியவர்களிடத்தில் அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சரியாக பேச்சுவார்த்தை கூட வைத்துக் கொள்ள மாட்டார்களாம். அவரோடு நமக்கு என்ன ஒட்டு இருக்கிறது, உறவு இருக்கிறது, அதை ஒரு ஆபத்தான வாழ்க்கையின் ஆபத்தான பகுதி என்றவர்கள் கருதி கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அவர்கள் இந்த அளவுக்கு அவருடைய சிந்தனை செல்வதற்கு என்ன காரணம் என்பவருடைய வரலாற்றில் பார்த்தால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு முறை அவர்கள் ரசூலுல்லாஹ்விடத்திலே வந்து கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய திருத்தூதரே, நீங்கள் யார் யாருக்கெல்லாமோ பொறுப்புகளை வழங்குகிறீர்கள், அவர்களை இந்த பகுதிக்கு நீங்கள் அதிகாரியாக நியமிக்கின்றீர்கள், ஒரு குறிப்பிட்ட துறைக்கு அவரை அதிகாரியாக நியமிக்கின்றீர்கள், என்னையும் நீங்கள் ஏதேனும் ஒரு துறைக்கு அதிகாரியாக நியமிக்க கூடாதா என்று கேட்கும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டுவிட்டாரே என்பதற்காக அவருக்கு பொறுப்பு வழங்கவில்லை. மாறாக அவரிடத்திலே சொன்னார்கள், யாராவது இந்த பொறுப்பை கேட்டால் கேட்பவருக்கு நாம் கொடுப்பதில்லை தெரியுமா உமக்கு என்று சொன்னார்கள். இந்த பொறுப்புகளை கேட்பவருக்கு நாம் இந்த பொறுப்புகளை கொடுப்பதில்லை. யாரேனும் ஒருவன் பொறுப்பை கேட்டு வாங்கினால் அந்த பொறுப்பை அல்லாஹ் அவனுக்கு சுமையாக ஆக்கி விடுவான். கேட்கப்படாமல் வலிந்து யாரிடத்திலேனும் பொறுப்பு திணிக்கப்பட்டால் அப்படி திணிக்கப்படுகிறவருக்கு அல்லாஹ் உதவியாக இருப்பான் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள், நான் உமக்கு இந்த பொறுப்பை தரமாட்டேன். ஏன் நான் உங்களுக்கு தரமாட்டேன் என்று சொன்னால், இன்னக வழி, நீ பலகீனமான ஒரு மனிதர். பலகீனமான மனிதர் என்று சொன்னால் பிசிக்கலி அவர் பலகீனமானவர், உடல் ரீதியாக அவர் பலகீனமானவர் என்ற அர்த்தத்தில் சொல்லவில்லை. மாறாக அவர்கள் உள ரீதியாக பலவீனமானவர்கள், சமூகத்தில் நடக்கக்கூடிய தீங்குகளுக்கு அபரிமிதமான உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடியவர்கள். நீங்கள் பலவீனமானவர்கள். இன்னஹா அமானா, பதவி என்பது ஒரு அமானிதம், ஒரு பொறுப்பு என்பது ஒரு அமானிதம். அந்த அமானிதத்தை நிறைவேற்றுவதற்கு ஒரு மனிதனிடத்தில் இருக்க வேண்டிய பண்புகளின் வரிசை பட்டியலில் உங்களிடத்திலே சில பலகீனங்கள் இருக்கின்றன. எனவே அந்த பொறுப்பை உமக்கு நாம் தரமாட்டோம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு சொல்கின்றார்கள். எனவே இஸ்லாம் தொடக்க காலகட்டத்தில் இருந்தே பதவிகளை பதவியாக சொல்லவில்லை, அதை பொறுப்பாக சொல்லுகின்றது.
நான் ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னர் ஆப்கானிஸ்தானத்தில் இருந்த 51 நாடுகளுடைய படைகளும் அகற்றப்பட்டு தாலிபான்களின் அரசு அங்கே அமைந்ததற்கு பிறகு நம்ம ஊரில் இருக்கக்கூடிய தினத்தந்தி தொலைக்காட்சி அந்த தாலிபான்களுடைய செய்தி தொடர்பாளரை பேட்டி கண்டது. ஆங்கில மொழியில் எடுக்கப்பட்ட பேட்டி அது. அவர் பிரிட்டனிலே பயின்றவர், அங்கே உள்ள அந்த செய்தி தொடர்பாளர். அவர் ஒரு கேள்வியை கேட்கின்றார், நீங்கள் ஏன் பெண்களுக்கு சம உரிமைகளை தருவதில்லை, ஏன் ஆட்சி பொறுப்பிலே நீங்கள் பெண்களை அமர்த்துவதில்லை என்ற கேள்விக்கு தாலிபான் செய்தி தொடர்பாளர் சொன்னார், ஆமாம், நாங்கள் பெண்களின் தலையிலே தூக்கி பொறுப்புகளை வைத்துவிட்டு பின்னால் ஒளிந்து கொள்ளுகின்ற கோழைகள் அல்ல. பதவி என்பது சொகுசு வாழ்க்கை வாழ்வதற்கு அல்ல. பதவி என்பது ஒரு பொறுப்பு. அதிலே வரக்கூடிய இன்னல்களை எல்லாம் தூக்கி பெண்களின் தலையிலே வைத்துவிட்டு நாங்கள் பின்னால் ஒளிந்து கொள்ள மாட்டோம். அது பதவியை சொகுசு வாழ்க்கை வாழ்வதற்கு கிடைத்த வாய்ப்பென்று கருதுகின்ற சமுதாய அமைப்பில் வேண்டுமானால் பெண்களுக்கு நீங்கள் போய் பதவியை கேட்டுக் கொள்ளுங்கள். இதையெல்லாம் புரிவதற்கு உங்களுக்கு இன்னும் பல ஆண்டுகள் ஆகலாம் என்ற ஒரு வார்த்தையும் சேர்த்தே அவர் சொல்லுகின்றார். பதவி என்பது ஒரு பொறுப்பு, அதை பெண்களின் தலையிலே தூக்கி வைத்துவிட்டு நாங்கள் ஒளிந்து கொள்ள மாட்டோம் என்கிற இந்த வார்த்தையை புரிந்து கொள்வதற்கே உங்களுக்கு பல ஆண்டுகள் ஆகக்கூடும் என்று அவர் சொல்லி காட்டுகின்றார். எனவே இஸ்லாத்தை பொறுத்த அளவில் பதவி என்பது வாழ கிடைத்த வாய்ப்பல்ல. உயர்தரமான ஆடைகளை அணிவதற்கும் மேப்புகளை தேடி பிடித்து எங்காவது நாட்டுக்கு தினந்தோறும் போய்விட மாட்டோமா என்று கருதுவதற்குமான ஒரு வாய்ப்பு கிடையாது. அது ஒரு சுமை. அந்த சுமையை ஏற்றுக்கொள்வதற்கு சில தகுதிகள் இருக்க வேண்டும். அந்த தகுதிகள் என்ன, அது என்ன தகுதி என்று கேட்கின்ற போது உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சிலரை பொறுப்புகளுக்கு அமர்த்துகின்றார்கள். சமூகத்தின் பார்வையில் வேறு சிலர் அந்த பொறுப்புகளுக்கு தகுதியானவர்களாக தெரிகின்றார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களோ சமூகம் யாரை இந்த பொறுப்பை சுமக்க தகுதியானவர் என்று கருதுகிறதோ அவரை அன்றி வேறு சிலர் இந்த பொறுப்புகளுக்கு நியமிக்கின்றார்கள். அப்போது உமர் ரலியல்லாஹு இடத்திலே வந்து அந்த குறிப்பிட்ட நபர்களை காட்டியெல்லாம் கேட்கக்கூடிய நெஞ்சுறுதி யாருக்கும் கிடையாது. ஏன் இவரை போடவில்லை, ஏன் அவரை போட்டீர்கள் என்று யாரும் கேட்க முடியாது. மாறாக அதை எப்படி கேட்டார்கள் என்றால், நீங்கள் என்ன தகுதியை அடிப்படையாக வைத்து நீங்கள் பொறுப்புகளை வழங்குகிறீர்கள், சிலரை கவர்னர் ஆக்குகிறீர்கள், சிலரை அதிகாரியாக ஆக்குகின்றீர்கள், என்ன அளவுகோலை வைத்து நீங்கள் ஆக்குகிறீர்கள் என்று கேட்கும் போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அர் ரஜுலு வ கிதமுஹு, அர் ரஜுலு வ பலாஉஹு. ஒரு மனிதன் இஸ்லாத்தில் எப்போது நுழைந்தான், இஸ்லாத்தினுடைய அவருடைய வாழ்க்கை என்பது எவ்வளவு பூர்வீகமானது, எவ்வளவு தொலைவானது அவருடைய வாழ்க்கை, எத்தனை வயதில் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார், இஸ்லாத்தின் தொடக்க காலகட்டத்தில் அவர் ஏற்றுக்கொண்டாரா, அல்லது இஸ்லாம் வெற்றி முகத்திலே பயணிக்க தொடங்கியதற்கு பிறகு அவர் உள்ளே வந்தாரா, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு அவர் அனுபவித்த சங்கடங்கள், சோதனைகள், இவைகளை அடிப்படையாக வைத்தே நான் பொறுப்புகளை வழங்குகிறேன் என்று சொன்னார்கள். ஏன் அப்படி சொன்னார்கள் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கிய அந்த சஹாபாக்கள் என்கிற தலைமுறை தொடக்கத்திலிருந்து அப்படி தட்டி செப்பனிட்டு ஒழுங்குபடுத்தி உருவாக்கப்பட்ட ஒரு தலைமுறை, அரை வயிற்று சாப்பாட்டை சாப்பிட்டுக் கொண்டு வாழ்ந்த ஒரு தலைமுறை. 3 ஆண்டு காலத்துக்கு இன்றைக்கு நாம் பாலஸ்தீனத்திலே காசா பகுதியிலே முஸ்லிம்கள் பசியால் செத்து மடிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை நினைத்து நாம் கண்ணீர் வடிக்கின்றோமே, கிட்டத்தட்ட இதற்கு இணையான ஒரு சோதனையை முஸ்லிம்கள் 3 ஆண்டு காலத்துக்கு மக்காவிலே வாழ்ந்த காலத்தில் அனுபவித்தார்கள். இந்த சோதனைகளை எல்லாம் கடந்து வந்தவர்கள், அவர்களுக்கு நான் இந்த பொறுப்பை கொடுக்கிறேன் என்று சொன்னார்கள். அதை கூட இந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய இந்த வார்த்தையை கூட ஒரு செக்யுலர் மைண்ட் செட் என்று சொல்லுகின்ற ஒரு மதச்சார்பற்ற மனநிலையிலிருந்து பார்த்தால் அவர் பட்ட கஷ்டத்துக்கு இந்த பதவியை கொடுக்கிறேன் என்று சிலர் புரிந்து கொள்வார்கள். அப்படி அல்ல, அந்த எண்ணமே தவறானது. ஒரு காலத்திலே கஷ்டப்பட்டார், இப்போது ஒரு பதவியிலே வந்து சொகுசாக வாழட்டும் என்பதற்காக கொடுக்கப்பட்டதல்ல. அங்கே தட்டி செப்பனிட்டு உருவாக்கப்பட்டவரால் தான் மக்களுக்கு சேவை செய்ய முடியும். அவர்தான் அன்றைக்கு பணத்தையும் சொகுசையும் பார்த்து வாயை பிளக்காதவர். எனவே இப்போதும் அவர் பதவி தருகின்ற சொகுசை கண்டு வாயை பிளக்க மாட்டார். அன்று பலர் மிரட்டிய போதும் அந்த மிரட்டலுக்கு பணியாமல் அந்த தத்துவத்தை நிலைத்து நின்றவர். இன்றைக்கு சொகுசு வாழ்க்கை தேடி வருகின்ற போது அந்த தத்துவத்துக்கு ஒரு துரோகம் செய்ய மாட்டார் என்பதை அளவுகோலாக வைத்து உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவருக்கு பொறுப்புகளை வழங்கியதை அவர் அளவுகோலாக வைத்தது அவர்களே சொல்லி காட்டுகிறார்கள். ஹஸரத் அலி ரலியல்லாஹு இடத்திலே கேட்டார்கள், நீங்கள் என்ன அளவுகோலை வைத்து மனிதர்களுக்கு பதவியை கொடுக்கின்றீர்கள் என்று. அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், கீமத்து குல்லு ம்ரியின் மா யஹ்சின், ஒரு மனிதன் எந்த அளவுக்கு அழகிய நடத்தை உள்ளவனாக இருக்கிறான் என்பதெல்லாம் கண்காணிக்கப்பட்டுத்தான் அவனுக்கு பதவிகள் கொடுக்கப்படுகின்றன. பதவிகள் கொடுக்கப்பட்டதற்கு பிறகு கண்காணிப்பதல்ல, அல்லது பதவியிலிருந்து விலகியதற்கு பிறகு ஒரு சொத்துக்கள் அதிகமா சேர்த்துட்டாரு குறைவா சேர்த்துட்டாரு இருக்கிற கணக்கு அல்ல. பதவிகளுக்கு வருவதற்கு முன்னரே அவர்கள் முழுமையாக கண்காணிக்கப்படுவார்கள். அவருடைய வாழ்க்கையின் எந்த பகுதியிலும் ஒரு கசடுகளுக்கு உட்பட்டவராக இருக்கக்கூடாது என்பதை ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அளவுகோலாக வைத்திருந்ததாக அவர்களே சொல்லி காட்டுகின்றார்கள். ஆனால் இன்றைக்கு உலக வாழ்க்கையினுடைய யதார்த்தம் என்ன? இந்தியாவினுடைய அரசியல் நிலைகளை பற்றி அண்மையிலே வெளிவந்த, அண்மையிலே என்று சொன்னால் ஒரு 5-6 மாதங்களுக்கு முன்னர் வெளிவந்த கட்டுரை ஒன்று நான் படித்தேன். எதிர்காலத்தில் இன்னும் ஒரு 10-15 ஆண்டு காலத்தில் மொத்த இந்தியாவினுடைய குடுமியும் மொத்த இந்தியாவினுடைய எதிர்கால பயணமும் வெறும் 250 நபர்களின் கைகளில் தான் இருக்க போகிறது. ஒரு குடும்பத்தில் 2 MP இருப்பார்.
அதுவே 250னா 50 ஆச்சு, முடிஞ்சு போச்சு. வாப்பாவும் பையனும் இன்னைக்கு பார்க்கிறோமே, எத்தனை குடும்பம் தமிழ்நாட்டில் இருக்கிறது. அப்பா ராஜ்யசபால எம்பினா பையன் கீழ் சபையில எம்பியா இருப்பாரு, பேரன் மந்திரியா இருப்பாரு, இன்னொரு கொள்ளு பேரன் மேயரா இருப்பாரு. வெறும் 280 குடும்பங்களின் கைகளில் எதிர்கால இந்தியாவினுடைய திசைவெளியை தீர்மானிக்கக்கூடிய பொறுப்புகள் ஒப்படைக்கப்படக்கூடிய ஒரு காலத்தை நோக்கித்தான் நாம் போய்கொண்டிருக்கிறோம் என்று அந்த கட்டுரை சொல்கின்றது. அப்படியானால் அதற்கு என்ன பொருள்? ஏன் தந்தைமார்கள் தன் பிள்ளைகள் அரசியலுக்கு வர வேண்டும் என்று நினைக்கிறார்கள்? நான் 35 வயதில் எம்பி ஆனேன் என்றால் என்னுடைய பையன் 24 வயதிலே எம்பி ஆக வேண்டும் என்று தந்தை ஏன் நினைக்கிறான்? இந்த சொத்துக்களை அவன் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றான். இதே மாதிரியான ஒரு நெருக்கடி உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு வந்தது. மரண வேளையில் அவர்கள் 3 நாட்கள் மரண படுக்கையிலே கிடந்தார்கள். தொழுகையிலே வைத்தவர்கள் கத்தியால் குத்தப்பட்டார்கள். இரத்தம் வழிந்து கொண்டிருந்தது. இரத்தம் வழிய வழிய 3 நாட்கள் மரணப்படுக்கையிலே கிடந்தார்கள். எனக்கு பிறகு யார் இந்த பொறுப்பை சுமக்க வேண்டும் என்றவர்கள் பட்டியலை வாசிக்கின்ற போது 6 நபர்கள், இந்த 6 பேர் சேர்ந்துதான் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதற்கு முன்னர் இன்னொரு வார்த்தையும் சொன்னார்கள். சாலிம் மௌலா அபி ஹுதைஃபா, அபு ஹுதைஃபா என்கிற தோழருடைய அடிமை ஒருவர் இருந்தார். அவருடைய பெயர் சாலிம். அந்த சாலிம் அண்மையிலே நடந்த ஒரு போரில் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார், முன்னாள் அடிமை. அந்த சாலிம் மாத்திரம் இப்போது உயிரோடு இருந்தால் இந்த 6 பேரை நியமித்திருக்க மாட்டேன், சாலிமை ஹலீஃபாவாக நியமித்திருப்பேன் என்று சொன்னார்கள். அவர் இல்லை, அதனால் இந்த 6 பேரை நான் நியமிக்க வேண்டியதாகிவிட்டது. இந்த 6 பேருக்கும் ஒரே மார்க் தான், நான் வழங்குகின்ற மார்க். இந்த 6 பேருக்கும் ஒரே மதிப்பெண் தான். இந்த 6 பேரில் ஒருவர் தான் ஹலீஃபாவாக வர வேண்டும். அப்போது சிலர் சொன்னார்கள், உங்களுடைய மகன் அப்துல்லா குணத்தில், நடத்தையில், பண்பாட்டில் உங்களை போன்றவர் தான், உங்களை மாதிரி தான் அவரும். அவருடைய வாழ்க்கையை நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள் அல்லவா? அவர் உலகத்திலே பெரிய பற்று கிடையாது அவருக்கு. ஒரு வளமான வாழ்க்கை தேடி வந்த போதும் உதறி தள்ளிவிட்டவர் இறைவணக்கத்திலே திளைத்துக் கொண்டிருப்பவர், சமூகத்திலே பெரிய அறிவாளி என்று மதிக்கப்படுகின்றவர். ஆண்டுதோறும் அவர்கள் ஹஜ்ஜுக்கு செல்கின்ற போது உலகமெங்கும் இருந்தும் ஹஜ்ஜுக்கு வரக்கூடிய ஹாஜிகள் அவரிடத்தில் வந்துதான் சட்டத்திட்டங்களை கேட்டு போகிறார்கள். காபத்துல்லாவுக்கு அருகில் ஒரு சேர் போட்டு உட்கார்ந்து கொள்வார்கள், இருக்கையை போட்டு. பல நாட்டு மக்களும் வந்து மார்க்க விளக்கங்களை கேட்டு செல்கிறார்கள். அப்படிப்பட்ட உங்களுடைய மகன் அப்துல்லா, அவருக்கும் இந்த வாய்ப்பை நீங்கள் தர வேண்டும் என்று கேட்டபோது உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், ஹத்தாபின் குடும்பத்தில் இந்த பொறுப்பை சுமந்து அல்லாஹ்விற்கு முன்னால் பதில் சொல்ல வேண்டிய அந்த சங்கடத்தை என் பிள்ளைகள் யாருக்கும் நான் தரமாட்டேன் என்று சொன்னார். அந்த சங்கடத்தை என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் தரமாட்டேன், நான் ஒருத்தன் போதும், என் பிள்ளைங்களுக்கு அந்த சங்கடத்தை நான் எதுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னார். இதுதான் இஸ்லாம் பதவிகளை பார்க்கின்ற பார்வை.
ஆனால் இன்றைக்கு உலகம் எப்படி போய் கொண்டிருக்கிறது பாருங்கள். என்ன தகுடு தத்தங்களையாவது செய்து இதிலே தொடர வேண்டும் என்று மனிதன் நினைக்கின்றான். இந்த கூர் உணர்ச்சியை, இந்த ஆழமான கூர் உணர்ச்சியை, இந்த தக்குவாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இருந்துதான் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெற்றார்கள். எப்படி என்று கேட்கிறீர்களா? பெண்களுக்கெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நகையை அனுமதித்தார்கள். ஆண்களை தவிர எல்லா பெண்களும் நகையை, தங்க நகை அணிந்து கொள்ளலாம், எவ்வளவு வேண்டுமானால், அதுக்கெல்லாம் எந்த கணக்கும் கிடையாது. அவரவருடைய வசதி வாய்ப்புகளுக்கு ஏற்ப நகையை அணிந்து கொள்ளுங்கள் என்று சொன்ன பெருமானார் பாத்திமா ஒரு முறை தங்க நகை அணிந்திருந்த போது அவருடைய முகத்திலே கவலையின் ரேகைகள் தென்பட்டன. என்ன, நம்ம வீட்டுக்குள்ளேயும் இது வந்துருச்சே, நம்ம புள்ள காலத்துல இவ்வளவு பெரிய நகை இருக்கக்கூடாத என்று முகத்திலே அவர்களுக்கு வருத்தத்தின் ரேகை தென்படுகிறது. சையது குத்துப் சொல்கிறார், அதன் பிறகு பாத்திமா நாயகி தங்க நகை அணிந்ததில்லை, தங்க நகை அதற்கு பிறகு அணிந்ததில்லை. ரொட்டி சுடுவதற்கு மாவு அரைத்து அரைத்து கைகள் காய்த்த போது கணவர் அலிக்கு வருத்தம். ஊருக்கெல்லாம் அடிமைகளை வாரி வழங்குகிறார்கள், கேட்போருக்கெல்லாம் கை நிறைய செல்வங்களை கொடுத்து அனுப்புகிறார்கள். ரசூலுல்லாஹ்விடத்திலே வந்த யாரும் வெறுங்கையோடு போனதில்லை. ஆனால் பாத்திமா, நீயும் போய் கேள், உனக்கும் கிடைக்கும், எதற்கு இப்படி உன்னை நீயே வருத்திக் கொள்கிறாய் என்று சொன்னார்கள். சொன்னவர் கணவர். அதனால் பாத்திமா நாயகி போனார்கள். தந்தையின் குணம் மகளுக்கு தெரியாதா, என்ன பதில் வரும் என்று சொன்னவர் கணவர். அதனால் பாத்திமா நாயகி போனார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாத்திமா நாயகியை உட்கார வைத்து அறிவுரைகளை சொல்லி அனுப்பினார்கள். இத்தனைக்கு அவரிடத்திலே அடிமைகள் அப்போது இருந்தன, நினைத்தால் கொடுத்திருக்க முடியும், நினைத்தால் தன்னுடைய பாசமிகும் அப்போது அவர்களுக்கு இருந்தது ஒரே ஒரு மகள் தான் உயிரோடு இருக்கிறாங்க, மற்ற எல்லா மகள்களும் இறந்து விட்டார்கள். பாசம் காட்டுவதற்கு, பாசம் என்கிற அந்த பண்பை வெளிப்படுத்துவதற்கு ஒரே ஒரு வழிதான் இருந்தது ரசூலுல்லாஹ்வுக்கு. அவர்களுடைய உதிரம் அந்த ஒரு உடம்புல தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அவர்களுக்கு அடிமையை கொடுக்கவில்லை. மாறாக சொன்னார்கள், ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு சுப்ஹானல்லாஹ் 33, அல்ஹம்துலில்லாஹ் 33, அல்லாஹ் அக்பர் 33, நீ சொல்லுமா, அல்லாஹ் உனக்கு போதுமானவன், உன்னுடைய உடல் உழைத்து களைத்த உன்னுடைய உடலுக்கு ஒரு தனி உற்சாகமே வந்துவிடும் என்று சொல்லி அனுப்பிவிட்டார்கள். ஊருக்கெல்லாம் இருக்கக்கூடிய, ஊரில் இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் தங்க நகை அனுமதித்த பெருமானார் தன் மகளுக்கு அதை அனுமதித்தார்கள், விரும்பவில்லை. அனுமதி வேறு, விருப்பம் வேறு. ஊருக்கெல்லாம் அன்பளிப்புகளை கொடுத்துவிட்டு தன் மகளுக்கு வெறுங்கையைத்தான், வெறும் அறிவுரைகளைத்தான் அவர்கள் சொல்லி அனுப்பினார்கள். அந்த அறிவுரைகள் 1000 கிலோ தங்கத்துக்கு சமமானதாக கருதி கொண்டு பாத்திமா நாயகி மகிழ்ச்சியோடு திரும்பி வந்தார்கள்.
இதுதான் அவர்கள் தன்னுடைய குடும்பத்தை உருவாக்கிய நடைமுறை. ஹஜ்ரத் அம்ர் இப்னு ஆஸ், எகிப்து நாடு உங்களுக்கு தெரியும், வளமான ஒரு நாடு. இன்றைக்கும் அதற்கு இணையான வளமான நாடு எங்கேயும் நீங்கள் பார்க்க முடியாது. அவ்வளவு வளமான ஒரு நாடு, நாகரிகம் செழித்த நாடு. அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கே கவர்னராக நியமிக்கப்படுகின்றார்கள். கவர்னராக நியமிக்கப்படும் போது அவர்களுக்கு இருந்த செல்வம் கணக்கிடப்பட்டது. கொஞ்ச நாளில் அவர்கள் ஒரு பெரிய வளமான செல்வத்தை குவிக்கின்றார்கள். கலீஃபா உமர் அவர்களுக்கு தகவல் கிடைக்கிறது, அம்ர் இப்னு ஆஸ் ஒரு வளமான வாழ்க்கை வாழ்கிறார் என்று. கூப்பிட்டு கேட்டார்கள், உனக்கு எப்படி இந்த வருமானம், உனக்கு இந்த காசு பணங்கள் எல்லாம் வந்தன, இந்த செல்வம் எப்படி வந்தது என்று கேட்டார்கள். அவர்கள் சொன்னார்கள், நான் வியாபாரம் பண்றேன், கவர்னராக இருக்கிறேன், கூடவே வியாபாரம் செய்கிறேன், எனக்கு பிசினஸ் இருக்கிறது என்று சொன்னார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு அந்த பதில் திருப்தி அளிக்கவில்லை. ஹலால் தான், சரி பார்த்துக்குவோம். பிறகு கொஞ்ச நாளில் இன்னொரு கம்ப்ளைண்ட். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஏழ்மை நிலையிலே கிடந்தவர்கள். பசி என்று வந்தால் குப்புறப்படுத்திக் கொள்வார்களாம். ஒரு கல்லு கீழே இருக்கும் படி, பள்ளிவாசல் படிக்கல்லில் குப்புறப்படுத்திக் கொள்வார்கள், வயிற்றை வைத்து அழுத்தி கொண்டு, இந்த பசி தெரியக்கூடாது என்று. மதீனாவில் ஒரு நாட்டு வைத்தியம் உண்டு. யாரேனும் இப்படி மயங்கி கிடப்பார்களானால் பெரடியில லேசா அப்படி காலை வச்சு அமுக்குவாங்க, மிதிப்பாங்க. நம்ம கூட அசந்து வந்தா பிள்ளைங்களை மிதிக்க சொல்லுவோம் பாருங்க, அந்த மாதிரி. நான் பசியால் மயங்கி கிடக்கிறேன் என்று தெரியாதவர்கள் என ஏதோ எனக்கு ஒரு வியாதி என்று கருதி கொண்டு என் பிடரியிலே அவர்களாக மிதித்து விட்டு போவார்கள். அப்படி ஒரு வாழ்க்கை ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு. பஹ்ரைனுக்கு கவர்னராக நியமிக்கப்பட்டார்கள். அவர்கள் செஞ்சது ஒண்ணுமே இல்லை. சொந்த மதீனாவிலே கல்யாணம் பண்ணிட்டோம், மனைவியை கண்ணியமா வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி கல்லு சுண்ணாம்பு வச்சு ஒரு வீடு கட்டினார்கள், அவ்வளவுதான். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு புகார் வருகிறது, ஒரு வளமான மாளிகை ஒன்றை கட்டுகிறார் அபூ ஹுரைரா என்று. கூப்பிட்டு இந்த வருமானம் உனக்கு எங்கிருந்து வந்தது என்று கேட்டார்கள். அவர்கள் சொன்னார்கள், நான் கொஞ்சம் ஆடு மாடுகள் எல்லாம் வச்சிருந்தேன், என்னன்னு தெரியல, எல்லாமே பொட்டை ஆடு பொட்டை மாடா வந்துச்சு, புள்ள புள்ளையா புட்டி பொத்து தள்ளிருச்சு, நான் நல்ல வியாபாரம் பண்ணேன், அதனால எனக்கு கிடைத்த வருமானம் என்று சொன்னார்கள். உடனே ஒரு ஆர்டர், எந்த கவர்னரும் தான் எந்த மாநிலத்துக்கு கவர்னராக நியமிக்கப்பட்டிருக்கிறாரோ அந்த மாநிலத்தினுடைய எல்லைக்குள் வியாபாரம் செய்யக்கூடாது. அந்த மாநிலத்தின் எல்லைக்குள் அவன் வியாபாரம் பண்ணக்கூடாது. எப்படி போனியோ அப்படியே திரும்ப வர வேண்டும் என்று சொன்னார். அதனால் இந்த பொறுப்புகளை ஏற்பதற்கு சஹாபாக்கள் தயங்கினார்கள். சில சஹாபாக்கள் வேண்டாம் வேண்டான்னு ஓடி இஸ்லாமிய எல்லைக்கு வெளியிலேயே ஓடினார்களாம். எனக்கு தராதீங்க, நான் வரமாட்டேன் என்று. உன்னை தவிர வேறு யாருக்கும் இதை கொடுக்க மாட்டேன், எங்கே தப்பித்து விடுகிறாய் என்று பிடித்து கொண்டு வந்து அவருக்கு பதவிகளை கொடுத்ததாக நாம் பார்க்கின்றோம். இந்த தத்துவம் உலகத்துக்கு தேவைப்படுகிறது. இன்றைக்கும் கூட நம்முடைய முஸ்லிம்களிடத்திலே ஒரு பழக்கம் இருக்கிறது.
பள்ளிவாசல் வெள்ளிக்கிழமையில உண்டியல் வசூலிப்பு பார்த்திருக்கீங்களா? நம்ம பள்ளிவாசல்லே உண்டு. எல்லா பக்கமும் பள்ளிவாசல்கள்ல உண்டியல் வசூலிப்பா. இந்த பழக்கம் எங்கிருந்து வந்தது? துருக்கியிலிருந்து வந்தது. எதற்கு வந்தது என்றால், இந்த பள்ளிவாசல் பொது சொத்து, அல்லாஹ்வின் சொத்து. இந்த சொத்தில் நீங்கள் வந்து உட்கார்ந்து இந்த ஃபேனு இந்த இதை கொஞ்சம் நீங்க அனுபவிக்கிறீர்கள். ஐயோ, இதை நான் பொது சொத்தில் இருந்தல்லவா அனுபவித்து விட்டேன், நான் ஒரு டொனேஷன் இதுக்கு போட்டுறேன். எத்தனை மடங்கு? நான் 10 மடங்கு போடுறேன், 100 மடங்கு போடுகிறேன். அந்த பொது சொத்தினுடைய நிழல் கூட என் மீது பட்டுவிடக்கூடாது. அதன் கீழ் நான் ஆசுவாசம் அடைந்திருந்தால் அதற்கு ஒரு பிரதிபகாரத்தை நான் செய்ய வேண்டும் என்கிற அந்த கூர் உணர்ச்சியை ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இஸ்லாம் புகுத்தியது. அதனால்தான் இங்கே பதவிகளுக்கு அடிதடி கிடையாது. ஒவ்வொரு குத்துபாவிலும் வெள்ளிக்கிழமை ஜும்மா உரைகளில் இமாம்கள் எந்த உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும் ஒரு வசனத்தை சொல்வார்கள். இரண்டாவது குத்துபாவுல இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சான் வ ஈதாஇ தில் குர்பா. நான் வாசி நிறைய பேர் வாய் அசைறதை நான் பார்த்திருக்கேன். யஅமுரு பில் யன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர். இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சான், நேர்மையோடு நடந்து கொள்ளுங்கள், உளப்பூர்வமாக பணியாற்றுங்கள். வ ஈதாஇ தில் குர்பா, உறவினர்களுக்கு உதவி வாழுங்கள். வ யன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர், மானக்கேடான தீயவற்றை விட்டு விலகி வாழுங்கள் என்று இறைவன் தடை செய்கிறான் என்கிற வசனம். இந்த வசனத்தை முதன் முதலாக குத்துபாவிலே ஓத வேண்டும் என்கிற கட்டாய உத்தரவை பிறப்பித்தவர்கள் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. உலகத்திலே வாழுகின்ற ஒவ்வொரு முஸ்லிமும் இந்த அறிவுரையை மறக்கக்கூடாது வெள்ளிக்கிழமைகள் என்று ஒரு ஸ்டாண்டிங் ஆர்டர் போட்டவர்கள். அப்படி முஸ்லிம்களுடைய அந்த கூர் உணர்ச்சியை கூர்தீட்டி வைத்திருக்கின்றது இஸ்லாம். அந்த தத்துவம் இன்றைக்கு உலகத்துக்கு தேவை. ஆனால் இன்றைக்கு உலகத்தில் என்ன நடக்கிறது? மோசடிகளை செய்து ஆட்சியிலே நீடித்திருப்பதற்கு ஆட்சியாளர்கள் முனைகின்றார்கள். கொஞ்சம் கூட வெட்கம் மானம் எதுவும் இல்லாமல். மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய மக்கள் தொகையை விட வாக்காளர்கள் அதிகம். அது எப்படி? மக்கள் தொகை சின்ன 18 வயசுக்கு கீழே உள்ளவனை விட கூடுதலாக வாக்காளர்களை சேர்த்திருக்கின்றார்கள். என்ன கொடுமை இது! வந்து உட்கார்ந்து கொண்டு முஸ்லிம்களை வேட்டையாடுவதற்கு சட்டங்களை போடுவது. நீ கள்ளத்தனம் செய்கிறாய், நாட்டுக்கு துரோகம் செய்கிறாய், ஆனால் முஸ்லிம்களை வஞ்சிக்கின்றாய். இதை இந்த சமுதாயத்தின் சார்பிலே கேட்பதற்கு யாரும் இல்லாத அனாதை சமுதாயமாக, குரலற்ற ஒரு சமுதாயமாக இந்த சமுதாயம் ஆக்கப்பட்டிருக்கிறது. ஒரு காலத்தில் இந்த சமுதாயம் தான் உலகத்தை வழி நடத்தியது, உலகத்துக்கே நற்பண்புகளை கற்றுக் கொடுத்த சமுதாயம். ஆனால் இன்றைக்கு குரலற்ற சமுதாயமாக நின்று கொண்டிருக்கிறோம். என்ன காரணம்? நான் பலமுறை சொன்ன உதாரணம் தான். தாய் குழந்தையை அடிக்கின்ற போது அந்த தாய் என்னை, குழந்தை என்னை அடிக்காதே அடிக்காதே என்று அம்மாவின் காலைத்தான் கட்டிப்பிடிக்கும். அதே போல இறைவனின் சோதனைகள் வருகின்ற போது நாம் இறைவனை நோக்கித்தான் விரைய வேண்டும், இறைவனை நோக்கித்தான் செல்ல வேண்டும்.
இறைவனிடத்திலே அழுது மன்றாடுவோம் என்று சொன்னால் எல்லா அயோக்கியத்தனங்களும் ஒரு காலகட்டத்தில் முடிவுக்கு வரும். அந்த முடிவுக்கு வருகின்ற நாளை நாம் எதிர்பார்த்து காத்திருப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் உண்மையை விளங்கி அதற்காக உழைக்கின்ற மக்களாக நம்மை ஆக்கட்டும். ஆகிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.